நம்ம கூட இன்னைக்கு முருகன் ஐயா இருக்காங்க. அவங்களுக்கு இன்னைக்கு இம்ப்ளான்ட் மூலமா முழுவதுமா ஃபிக்ஸடா பற்கள் கொடுக்குற சிகிச்சையை ஆரம்பிக்க போறோம். இன்னைக்கு அவங்களோட சிகிச்சையோட முதல் கட்ட நாள். அதாவது இன்னைக்கு நம்ம அவருக்கு மருத்து போற மருந்து கொடுத்து இம்ப்ளான்ட் பொருத்த போற நாள். இந்த சிகிச்சை மூலமா சாரோட எதிர்பார்ப்புகள் என்ன அப்படின்றது சார் கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார்
எனக்கு சிரிப்பு வர்றதுக்கு முடியல. இன்னொன்று வந்து நிறைய பேச முடியல. பேசுனா வாயில் வந்து அந்த ஸ்பீச்சோட ப்ரொனன்சியேஷன் வர மாட்டேங்குது. மற்றவங்களோட பேசும்போது கொஞ்சம் கூச்சப்படுது. இது சரியாகும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அங்கே வந்திருக்கேன். மீதிப்படிக்கு பல் இவ்வளோ மோசமாக இருக்குங்கிறது இங்கே வந்து அந்த ஸ்கேன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது இவ்வளோ எஃபெக்ட் ஆகிட்டுருக்கு வந்து. இன்னொன்று வந்து நான் சுகர் பேஷண்ட்டு, சுகர்னால இது எஃபெக்ட் ஆகிருக்குமா அப்படின்ட்டு ஒரு சின்ன சந்தேகம் வேறு இருந்தது. சரி, இதை செஞ்சால் சரியாகுமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்தேன். உங்கள்கிட்ட அட்வைஸ் கேட்டேன்னா சரியாகும் நீங்கள், சரி ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு எண்ணத்தில் தான் சார் வந்திருக்கேன்.